Jothidar Yugam நேயருக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். புதுசாக இந்த சேனலை பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி முக்கியமான டாபிக் என்னென்னா, கன்னிராசி அன்பர்களுக்கு குரு பயிற்சி பலாபலன்கள். நிறைய ராசியில் பயன்படுத்தினது இந்த கன்னிராசி கூட. அதாவது ஏழாம் இடத்துக்கு சனி பகவான் வந்துட்டார், இந்த கண்டகச்சனி, அது பண்ணிடும் இது பண்ணிடும் பல பயமுறுத்திட்டாங்க. ஒரு சிலர் நியாயமாக அதுக்குண்டான நிறைய குறைகளை அனலைஸ் பண்ணி ப்ளஸ்ஸை பண்ணுறதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சைடு பார்த்திங்கன்னா எதெல்லாம் ப்ளஸ், எதை அதிகப்படுத்தணும், எதுலேருந்து தள்ளி நிற்கணும், அப்படி தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான வருடங்க. ஏன்னா சனி பகவான் அஷ்டம சனி வந்தப்பறம் பல கதைகள் சொல்லலாம், அப்படி நடந்துருச்சு இப்படி நடந்துருச்சு. அப்போ வாழ்க்கைக்கு 5 வருஷத்தை வீண் பண்ண முடியுமா? பயணித்து தான் ஆகணும். அப்போ இப்படி பயணிக்கணும், இருட்டில் போகிறவங்க விளக்கு கொடுத்து விடுற மாதிரி என்னோடய பதில் இருக்குங்கிறது கண்டிப்பாக நான் நம்புகிறேன். சரி, புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்கள் தான் சொல்லணும். என்னென்னா, சனி தடுத்தாலும் குரு கொடுக்க காத்திருக்கார். குரு உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் வந்து 2, 4, 6ஆம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துகிறார். இந்த குரு பயிற்சியிலே பார்த்தீங்கன்னா அதிசாரமாக கடகத்தில் வந்து உச்சம் பெறுகிறார் வேற. அப்போ 7ஆம் இடத்துல இருக்கிற சனியை பார்க்கும்போது தாக்கமும் குறைக்கிறார். ஒரு கோல்டனாக குரு பகவான் ஒரு ஷீல்டு மாதிரி நிற்க போகிறாருங்க. முதல்ல பணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு வருமான அதிகரிப்புக்கு உண்டான காலகட்டத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அது நடக்க சாத்தியக்கூறுகள் இருக்குது. இப்போல்லாம் சில காலங்களாக ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா எதை தின்ன பித்தம் தெளியும்னு சொல்கிற மாதிரி அந்த கடன் சம்மந்தப்பட்ட தொந்தரவில் ஒருத்தங்க, வர வேண்டிய பணம் சம்மந்தப்பட்ட சிந்தனையில் பல இது இருக்குது. டிசிஷன் மேக்கிங் கன்ஃபியூஷன் ஆகிட்டு இருந்தாங்க, இதுவா அதுவான்னு. அதெல்லாம் மாறப்போகுதுங்க இந்த குரு பயிற்சியில். பொருளாதார உயர்வு உண்டு, வருகின்ற பணங்கள் வருகிற காலகட்டங்கள் இது சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. நல்லதா கெட்டதா ஒரு எஸ் ஆர் நோ அப்படின்னு டிசிஷன் எடுக்கிற அளவுக்கு நிறைய விஷயங்கள். கையில் இருக்கிற பணம் கையில் தங்கும். யாராருக்கோ பதில் சொல்லிட்டு இருந்த நிலைமை மாறி மற்றவங்களுக்கு கொடுக்கும் நிலையை கொண்டு வரக்கூடிய காலகட்டங்கள். இப்போ ஏழில் இருக்கிற சனி தடுக்காதா? அது தடுக்கும். அது என்னென்னு அதையும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு நல்ல விஷயத்தை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாசிட்டிவ் அப்ரோச்சில் போவோம். நல்ல விஷயங்கள்லாம் எடுத்துக்கணும். ஏதோ மைனஸான விஷயத்தை சொல்லி பண்ணிக்கு விளைவிக்காங்கன்னா விலகிட்டு போக போகிறீங்க. அதை எடுத்தோடனே சொல்லிட்டு அப்செட் பண்ணக்கூடாது. சரி, ரெண்டாவது பொதுவாகவே இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா இடம், வீடு, வண்டி, வாகனம் சிந்தனை வந்துட்டுருக்கு. ஒரு சிலருக்கு வீடு வாங்கினா வீடு இடம் வாங்குற சிந்தனை உண்டு. ஃபஸ்ட்டு அகலக்கால் வைக்க வேண்டிய காலகட்டம் அல்ல. இடம், வீடு, சொத்து உண்டு. அதில் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு உங்கள் பேர்லேயே மனைவி பேர்லையான்னு பார்க்க வேண்டியது. முதல்ல கடன் அடைக்க வேண்டிய நிலை, தொழிலை விருத்தி பண்ண வேண்டிய சூழ்நிலை, தொழிலை டெவலப் பண்ண வேண்டிய காலகட்டங்க. 10ல் குரு பகவான் வரும்போது அந்த இடத்துல ஒரு விருத்தி பண்ண ட்ரை பண்ணுறார்.
அப்போ தொழில் வளர்ச்சிக்குண்டான காலகட்டங்கள். பிஸ்னஸ் வேலைக்கு போகிறவங்க வேறு, நான் அதை அடுத்து வரேன். அப்போ பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு எக்ஸ்பென்ஷன் உண்டு. அது வளர்ச்சியான காலகட்டங்கள். அதில் சீர்திருத்தம் பண்ண வேண்டியது அக்கௌண்ட்ஸாக இருக்கலாம், வேலையோட எம்ப்ளாயாக இருக்கலாம், இல்லை உங்கள் இதிலே பார்த்திங்கன்னா நியூ ஸ்ட்ராட்டஜி ஃபார்ம் பண்ணுறது, விளம்பர யுக்திகள், இதெல்லாம் மாற்றம் செய்து வருமானத்தை அதிகரிக்க வேண்டியது. ஆடிட்டிங் பர்ஃபெக்டாக இருக்கணும் கன்னிராசி எப்பவுமே. பொதுவாகவே கன்னிராசி பார்த்திங்கன்னா அறிவாளி ராசி. இவங்களுக்கு பெரிய பெரிய ஆட்களை ஈஸியாக அணுகக்கூடிய அம்சம் உண்டு. எப்பவுமே பெரிய ஆட்கள் இணைந்து செயல்படக்கூடிய அம்சம் உண்டு. நாட்டாம டு பங்காளி, பங்காளி டு நாட்டாம அப்படின்னு சொல்லுவேன், அந்தளவுக்கு இருக்கும். இவங்களுக்கு பர்ஃபெக்ஷன் எதிர்பார்ப்பாங்க. ஒரு விஷயத்தை பர்ஃபெக்ஷன் உண்டு. பேசிய காரியத்தை சாதிக்கும் ராசி. ரெண்டாவது சுக்கிரன் இல்லையா, பேசுறது அலங்கார வார்த்தைகள் அந்த அளவுக்குலாம் ப்ளஸ் பாயிண்ட். அப்போ உங்களுக்கு பிஸ்னஸ் பார்க்குறோம், ரைட். குறிப்பாக வருமானத்தில் இன்னொரு பாயிண்ட் இருக்குது. உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் நிறைய பணங்கள் பெண்டிங் நிற்கும், அதெல்லாம் கேட்டு வாங்க வேண்டிய காலகட்டம், சரிங்களா? அதை கொஞ்சம் பார்த்துக்கங்க. இப்போ திருமணம் இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்துக்கோங்க. குரு அதிசாரமாக வருகிற காலகட்டத்தில் ஏழாம் வீட்டில் சனியை குரு பார்க்கறனால திருமணம் வெகுவாக சிறப்புண்டு. திருமணத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு விருப்ப திருமணம், லவ் மேரேஜ் இந்த மாதிரிலாம் வாய்ப்புண்டு. அப்போ திருமணத்துக்கு உண்டான காலகட்டம் திருமண வயது உள்ள இருக்குது. ஒரு சிலருக்கு 7 இருக்க சனி மூன்றாம் பார்வையாக ஒன்பதாம் இடம் 7 9 தொடர்பு இரண்டாவது திருமணம் வரைக்கும் உண்டு. இப்போ யாருக்காவது திருமணம் ஒரு மனமுறிவு ஏற்பட்டிருக்கு, அவங்க வாழ்க்கையே இருக்கா இல்லையா, குழந்தை இருக்குது, இப்படிலாம் சினரியோ நிறைய பேர்த்துக்கு இருக்க வாழ்க்கையில் அவங்களுக்கே வெளிச்சம் வர போதுங்க. சனின்னு நினச்சி பயப்படுறதா, அங்கே இருக்கிற குறைகளை நீக்க போகிறாரான்னு பார்க்கணும். அதாவது ஒரு நீதி தவறி சம்பாரிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு சனி பகவான் தண்டனை கொடுக்குறார். கஷ்டப்பட்டுட்டு ஆல்ரெடி கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், வழி பிறக்காதவங்களுக்கு சனி பகவான் வந்து வழியை கொடுத்துருவார், ரைட். அதோட முக்கியமாக இந்த நேரத்தில் திருமணத்துக்குண்டான காலகட்டம், திருமண வரனை பாருங்கள். பொருத்தம் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்களே பொருத்தம் வருகிற காலகட்டங்கள். திருமணத்தில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். வேலைக்கு செல்லும் வரன் ஃபஸ்ட்டு வாய்ப்பு உண்டு. அப்போ இதை கொஞ்சம் டெவலப் பண்ணக்கூடிய காலகட்டங்கள். ஒரு சிலருக்கு வெளியூர், வெளிமாநிலம், வேறு அசல் அமையும்னு சொல்லுவோம். ஒரு சிலருக்கு லக்னம் மற்ற அம்சங்களும் பார்க்கணுங்க. மற்ற பிளானட்டும் ரொம்ப முக்கியம். இதில் நட்சத்திர பொருத்தம், கிரக பொருத்தம், கட்ட பொருத்தங்கள், கூட்டு தசை இருக்கா, குழந்தை பாக்கியம் இருக்கா, தாம்பத்திய பொருத்தம், தாம்பத்திய ரீதியான அந்யூன்யம் எப்படி இருக்குன்னு ரொம்ப முக்கியம். ஒரு கணவன் வீட்டுக்கு போகணும்னு ஆசைப்படணும், மனைவி அதே மாதிரி கணவன் வரணும்னு எதிர்பார்க்கணும். ரெண்டு பேருமே மியூச்சுவலாக இருக்கணும் இந்த காலத்தில். ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் எல்லாரும் வேலை வேலைன்னு பார்க்கணும். வேலைன்னா 6ஆம் இடம், 7க்கு 12 இல்லையா, அதை ஆக்டிவேட் பண்ணிகிட்டே இருக்கும். அப்போ நிறைய பேர் திருமணம் வேணாங்கிறாங்க. டைவர்ஸுங்கெல்லாம் டிரைவர்ஸை போடுறதோட இதாகி போச்சு.
ஃபஸ்ட்டு முடிவு எடுக்கும் பொழுது யோசிக்கிறது ஓகே. சின்ன சின்ன சண்டைக்கெல்லாம் டைவர்ஸ் அப்படி அதை கொஞ்சம் திருமணம் முன்னாடி ரொம்ப ஜாதக பொறுத்த ரொம்ப பார்க்க வேண்டியதாக இருக்குது. மேரேஜ் மேட்சிங் இன்றைக்கி இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்க மேரேஜ் மேட்சிங். அதில் கோயிலில் வைக்கணுமா, மண்டபத்துலையா, யார் ஊரில் வைக்கணும், இதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குங்க. ரொம்ப கவனமாக பார்த்து கையாளுங்க, ரொம்ப முக்கியம். சரி, இப்போ மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா சூப்பரான காலகட்டம், டெவலப் ஆகிற நேரம், படித்து முடித்தோன்னு வேலை கிடைக்கிற காலகட்டம். ட்ரை பண்ணுங்கள். அரியர் இருந்தாலும் ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஒரு கன்னி லக்னம், கன்னி ராசி, அவர் தசாபுத்தி பார்த்திங்கன்னா சனியில் டச் ஆச்சு. வேலைக்கு ட்ரை பண்ணு தம்பி, ஆனால் அரியர் இருக்குங்கன்னு, அரியர் இருந்தாலும் கிடைக்கும். அப்போ ஒரு அரியர் தானே, நீ கிளியர் பண்ணு, வந்தப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி அப்படின்னு இருக்கு. அப்போ அரியர் அதுக்காக படிக்கணும். மார்க்கு இப்போ ட்ரை பண்ணக்கூடிய பெரிய மார்க்கு வரக்கூடியது, விரும்பிய கல்லூரிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள், வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் வருகிறது. நிறைய பேர் வெளிநாடு வெளிமாநிலம் பண்ணக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது. IELTS, TOEFL இந்த மாதிரி இங்கிலீஷில் பிரமாதமாக கிளியர் பண்ணுவாங்க. அதனால் மாணவர்கள் வளர்ச்சி பண்ணுங்க. பெற்றோர்கள் கொஞ்சம் அனுசரித்து போகணும் இந்த கன்னிராசி இருக்கிறவங்க. ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது டிசிஷன் உங்களுக்கு நீங்கள் எடுக்கிற முடிவு ரைட்டாக தப்பான்னு தெரியாது. ஒரு எக்ஸ்பர்ட்டிஸ்ட்டை, அந்த ஃபீல்டு சம்மந்தப்பட்ட ஆசிரியர்கிட்டயோ அம்மா அப்பாட்டையோ ஒரு டைம் கேட்டுக்க வேண்டிய காலகட்டங்கள். இப்போ செகண்ட் ஒப்பீனியன் வாங்கிக்கலாம். நண்பர்கள் பார்த்திங்கன்னா கூடா நட்பு அப்படின்னு ஒரு சிலர் வேண்டாம்னு ஒதுக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். அப்போ கொஞ்சம் ஃபில்டர் பண்ண வேண்டிய நேரம், அதையும் பார்க்கணும். ரைட். குலதெய்வம் அனுகிரகம் நிச்சயமாக உண்டு. குலதெய்வ கோயிலுக்கு பண்ணுறது, முன்னோர்கள் வழிபாடுகள் இதெல்லாம் பண்ண வேண்டிய, குலதெய்வ கோயிலுக்கு ஒரு சில இதெல்லாம் செய்ய வேண்டிய காலகட்டமாக இருக்குது, அதை பாருங்கள். பொதுவாக சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியும் பார்க்குறார். 9ஆம் வீடு மற்றும் 4 4 9 தாய் தந்தையர் உங்கள் எல்லாத்தையும் சனி தான் கண்ட்ரோல். இப்போ சார் எனக்கு தொந்தரவு, எங்கள் அம்மாவுக்கு அப்பாவுக்கு ஏதோ ஒரு பிரச்சனையாக நேராக குலதெய்வம் தான். நான் 5ஆம் அதிபதி அவர் தானே, இல்லை சனி பகவானை பிடிச்சிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு ஒரு இதுனா சனி இருக்கிற ஒரு இடம் திருநள்ளாறு இருக்கலாம், குச்சனூர் இருக்கலாம், எந்திர சனீஸ்வரர், இந்த மாதிரி எத்தனையோ சனீஸ்வரர் கோயில் இருக்கு இல்லையா. சிவன் கோயிலில் இருக்கும் சனீஸ்வரர் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்துட்டு வர ஒரு பிரசித்தி பெற்று ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி கொண்டும். ஏன் சிவன் சொல்கிறேன், உங்கள் ராசியில் சூரியன் நட்சத்திரம் இருக்குது. அப்போ பொதுவாக சிவன் கோயிலில் தான் அதிகமாக நவகிரகங்கள் வைக்கிறாங்க. அதில் தனித்து சன்னதியாக இருந்தால் ரொம்ப பெட்டர். நவகிரகத்திற்கும் போதோ தனித்து சன்னதி இப்போ உங்களுக்கு தேவை, அது வழிபாடு பண்ணுங்கள், ரொம்ப இதாக இருக்கும், சிறப்பாக இருக்கும், இருக்க டெவலப் ஆயிருவீங்க. டாக்குமெண்டேஷன் தாங்க இந்த ராசிக்கு. செக்லிஃபு, ஜாமீன் கையெழுத்து போடுறது, இந்த கூட்டு சேர்க்குறேன்னு சொல்கிறது, கொலாட்ரல் போடுறேன்னு சொல்கிறது, பிஸ்னஸில் எக்ஸ்பென்ஷன் பண்ணுறதெல்லாம் பார்த்து தான் பண்ண வேண்டிய நேரம். இதை பார்த்து முடிவெடுக்க வேண்டியது. பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்டவர்கள் பேச்சுவார்த்தைகள் உண்டு. பூர்வீகம் சம்மந்தப்பட்டது ஓகே. கூட்டுனா டெம்பரவரி கூட்டு போட்டுக்கலாம், லாங் டேர்ம் கூட்டு வேண்டாம். பொதுவாக இந்த இருக்கிறதுலே லாபாதிபதி ராசியாக கொண்ட ஒரே ராசி இந்த கன்னி ராசி தான். 11ஆம் தேதி சந்திரன் அவர் உங்கள் ராசியில், அப்போ இயற்கையாகவே லாபம் கிடைக்கக்கூடிய அம்சம் உண்டு.
லாபம் உண்டு, வளர்ச்சி உண்டு, மிகப்பெரிய பொருளாதார ரீதியாக ஏற்படக்கூடிய காலகட்டங்கள், வாக்குப்பளிதம் உண்டு. 2 9 நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஜோசியம், மீடியா இந்த ஃபீல்டில் சூப்பராக இருக்கும். அரசியல், மீடியா, ஜோதிடம், பேங்கிங் செக்டர், ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டது, அட்வைஸ் பண்ணுற செக்டரில் இருக்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். மற்றவங்களுக்கு சொல்லி கன்வின்ஸ் பண்ணுறது, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டதெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இவங்க மற்றவங்க வளர்ச்சியை வளர்த்து விட பார்ப்பாங்க, இவங்களும் வளருவாங்க, கூட சேர்ந்து வளர்றது. இதெல்லாம் இவங்க வளர்ச்சி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் தெரியாது. இந்த சைனா மூங்கில் மாதிரி சொல்லுவாங்க எக்ஸாம்பிளுக்கு, வளர்றது தெரிவது இல்லைங்க. குறிப்பிட்ட காலம் இவங்க அந்த ப்ரீத்திங் டைம் மாதிரி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, பஃபர் டைம் மாதிரி டக்குன்னு வளர்ந்துருவாங்க. இந்த ராசியோட அம்சமே இருக்குது. சரி, சனி என்ன பண்ண போகிறார்? சனி ஏழில் இருக்குது, அதுக்கு நான் பரிகாரம் பண்ணிக்கங்க. இப்போ என்ன கோயில் வழிபாடு பண்ணணும்? சனி, அதை தவிர இன்னொரு கோயில்கள் தேவை. ஒரு டவுட்டு, 10ல் குரு பதவி நாசம்ல பதவி மாற்றம்னு எடுத்துக்கணும். கல்யாணம் ஆகுது கல்யாணம் ஆயிரும், குழந்தை இல்லாதவங்க குழந்தை வந்துடும், வேலை இல்லாதவங்க வேலைன்னு பெற்றுரும், அப்பா அம்மா இருக்கிறவங்க குழந்தை சொல்லிடுறோம், தாத்தா பாட்டியாக இருக்கிறவங்க என்ன பண்ணுறது? அப்போ வயதானவங்க தாத்தா பாட்டி ஆயிடுவாங்க. அப்போ அடுத்தடுத்த பணி பரிமாற்றம் ஏற்படுகிறது. இப்போ தான் உங்கள் சங்கங்கள், கோயில்கள், குளங்களில் ஒரு பதவி கிடைக்கும். நிர்வாகம் சம்மந்தப்பட்டதெல்லாம் இருக்கும். சீட்டு போடக்கூடாத ராசிகள் இது, நகைச்சீட்டு இந்த சீட்டுலாம் செட் ஆகாது. அப்போ சீட்டு சம்மந்தப்பட்டது வேண்டாம். உங்கள் கோயில் குளங்களில் பதவி உயர்வு கிடைக்கும். கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய கோயிலுக்கு சென்று வருகக்கூடிய சூழ்நிலை உண்டு. இப்போ ராசி எண்களாக 5 9 5 6 மற்றும் 8 இந்த எண்கள் யோகமாக இருக்கும். வீழ்ந்தவனுக்கு 8 தான் தூக்கி விட போகிறது. இப்போ ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடியது. வேறு கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்ப்போம். அதுக்கு முக்கியமாக ஒரு சில விஷயத்தை சொல்லிட்டு நான் நிறைவு பண்ணுறேன். யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி கேள்வி இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விளக்கங்கள் கொடுக்கப்படும். அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி தரேன். ரைட். குறிப்பாக ஒரே ஒரு முக்கியமான விஷயங்கள் ஹெல்த் வைஸ். இந்த ஒரே ஒரு கொஞ்சம் வயதான ஒரு ஹெல்த் செக்கப் எடுத்துக்க சொல்கிறேன். ஏன்னா ரத்த ஓட்டத்தின் ஸ்பீடு லெவல் மாறுங்க எந்த வயசாக இருந்தாலும். பெண்கள் மாதவிடாய் சம்மந்தப்பட்ட தொந்தரவு இப்போ தான் வந்து நிற்கும். பிளட் ஃப்ளோ லெவல், ரத்தம் சம்மந்தப்பட்டது. இதில் ஆல்ரெடி ஹார்ட் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு பிளட் ஃப்ளோ கம்மியான ஆக்சிஜன் கம்மியாக இருக்குமா? இப்போ லங்ஸ் சம்மந்தப்பட்டு இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஆல்ரெடி குறை இருக்கிறவங்க கொஞ்சம் வேகப்படுத்தி பார்க்க வேண்டிய காலகட்டங்கள். இப்போ சனி சந்திரன் இது பேர் புணர்ப்பும்பாங்க, கொஞ்சம் தாமதம்பாங்க. இதற்கு சனீஸ்வரருக்கோ ஒரு அபிஷேகம் பண்ணால் மட்டும் பத்தாது, காகத்துக்கு உணவு வைத்தல், நீர் வைத்தல். காகத்துக்கு தண்ணி வச்சு வழிபாடு பண்ணும்பொழுது என்ன ஆகும்னா பச்சி தோஷம் எதாக இருந்தாலும் விலகும், திருஷ்டி தோஷங்கள் எல்லாம் விலகிறதுக்கு அது. அப்போ இந்த சனி நீர் வைக்கிறது தான், சாப்பாடு வைக்கிறத விட இதை வச்சு பாருங்கள், மிகப்பெரிய மாறுதல் ஏற்பட்டுரும். சரி, வேறு கேள்விகள் சந்தேகம் தான் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.